ஆனால் வந்து எவ்வளோ வயிறு முட்டை சாப்பிட்டு செரிக்கலைனாலும் ஒரு துட்டு கரும்பு தண்ணின்னா அப்படியே செரிச்சு போயிடும் அரை மணி நேரத்துக்குள்ள.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையில வந்து கரும்பு வித்துச்சு இருபது கரும்பு ஒரு கட்டுங்கிறது பத்து ரூபா.
அப்போ ஆமாம், அப்போல்லாம் இருபது தானே இருக்கும், இருபது கரும்பு.
இருபது கரும்பு ஒரு கட்டுங்கிறது.
ம் இருக்கு.
இப்போ தான் பத்து கரும்பாக கட்டுறாங்க. ஒரு கட்டுக்கு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா விற்கிறாங்க பத்து கரும்பை. புது சைக்கிள் வச்சுருந்தாங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு புது சைக்கிள் கொடுத்துட்டாங்கன்னா அவன் வசதிக்கார மாதிரி இல்லைப்பா.
ம் அப்போ புல்லட்டு மாதிரி.
ஆமாம், இதெல்லாம் மூணு மணிக்கெல்லாம் மாப்பிள்ளை வீட்டில் செட்டு கட்டியிருக்கோம், ரேடியோ செட்டு. இது அவுத்து பொண்ணு அழைக்க போகிறதுக்கு முன்னாடியே பாறை வண்டியில் இந்த செட்டெல்லாம் ஏற்றிடுவாங்க. இந்த கட்டி மூணு பாட்டு போட்டு மேலே கச்சேரியெல்லாம் போட்டு மூணு நாலு பாட்டு போட்டு திருப்பி வண்டியில் ஏற்றி போய் பொண்ணு கொடுப்போம்.
அங்கே போ.
அது ரேடியோ செட்டு
அப்போ என்ன ஒரு ஆம்பளை பயிர் ஒரு பேட்ரி.
ஒரு அது சுற்றுறது போட்டு சுற்றுறது தானேப்பா, ரெக்கார்டிங் தானே, டேப்பெல்லாம் கிடையாதப்பா.
ஆ கையில் சுத்த கையில் சுத்தணுமா?
அட கிராப்பணம் பொட்டின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி தூக்கி வச்சு குழா இருக்கும், அதை கட்டி விட்டு இந்த முள் மாதிரி தூக்கி அப்படியே வைப்பாங்க, அது ஓடிக்கிட்டு இருக்கும். ரெக்கார்டிங் தட்டு, அது சீடி தட்டு மாதிரி. புது வீட்டில் கரும்பு சாப்பிடுவோம்.
இனிப்படு கொண்டாடு.
ஏ ஆமாம் தம்பி, ரொம்ப இந்த பொங்க கரும்போடு இருப்போம்.
ஆ ஏது கரும்பு?
கரும்பெல்லாம் நாங்கள் வந்து நேற்று கொண்டு வந்தது ஜட்டு போட, இன்னைக்கு தான் சாப்பிட்றோம்.
ஆ
நேற்று டயர்ல சாப்பிடணும் நமக்கு.
ம்
இந்தாங்க.
நேரு பழமொழி சொல்லுவாங்க பாரு, நான் வத்த என்னம்மா கரும்பு குறைய குறைய மொனை கரும்பு இனிக்கும்னு. இந்த பாரு கரெக்டாக வந்துட்டியா?
இந்தாலும் ஒண்ணு இருக்கு.
எல்லாத்தையும் கழுவிட்டு சாப்பிட்றோமே. இந்த இதில் எதை எவ்வளவோ என்னென்ன மருந்து அடித்தாங்களே, என்ன பண்ண மருந்து அடிச்சிருப்பாங்க கண்டிப்பாக.
ம்
எங்கே வருது எல்லாம் உள்ள சேர்த்தான் போகுது.
கரும்பு அதெல்லாம் சரியாயிரும், இனிப்பு போய் செரிமானத்தை உண்டு பண்ணிடும்.
ம்
மற்ற நாட்டு கரும்பு எவ்வளவு அழுத்தமா இருக்கு, ஆனா இதை பாத்தீங்களா எவ்வளவு பல்லுக்கு நைவா இருக்கு.
ம் என்ன என்ன பணம் கட்டி ரெண்டு மாதம் ஆச்சுண்ணே, எப்போ தக்காளியில் பணம் கரண்ட் வரும்னு கேளுங்க மக்கள்கிட்ட.
அண்ணா, எங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள்லாம் வந்து தக்கல்ல பணம் கட்டியிருந்தா சொல்லுங்கண்ணா. தக்கல்ல பணம் கட்டி நீங்களும் பணம் கட்டி உங்களுக்கெல்லாம் சப்பளம் வந்துட்டா இல்லை சீனியாரிட்டி படி தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்களா என்னென்னு பார்த்துட்டு சொல்லுங்கண்ணா. நாங்கள் வந்து பணம் கட்டிட்டா ரெண்டு மாதம் ஆச்சு. தக்கல்ல பணம் கட்டி ரெண்டே முக்கால் லட்ச ரூபா கட்டிட்டு கரண்ட் வருங்கிற நம்பிக்கையில் தான் இது பணமெல்லாம் கட்டி ரசீதையெல்லாம் கையில் கொடுத்துட்டாங்க. ஆர்டர் இருந்துங்கிற நம்பிக்கையில் தான் பாருங்கள் செட்டெல்லாம் போட்டிருக்கோம், செலவு பண்ணி செட்டு போட்டு வச்சுருக்கோம். பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள் போரு. இந்த பாருங்கள் செட்டு ஓரத்துலேயே போர் போட்டு எல்லாம் டம்மி போட்டு அடைச்சி வச்சுருக்குறோம்.
போஸ்ட் மரம் பக்கத்துலேயே தான் இருக்கு.
போஸ்ட் மரமும் இந்த பாருங்க இந்த அளவு பக்கத்தில் இருக்குது, இதை விட பக்கத்தில் இருக்குது இங்கிட்டு ஒன்று, இதை விட கிட்ட அடிச்சு இந்த ரெண்டு எங்கள் போருக்கு பக்கத்துலேயே ரெண்டு போ போஸ்ட்டு இருக்குது.
ம் இது முப்பது அடி, அது இருபது அடி.
ஆமாம், மொத்தத்துக்கு ஐம்பது அடிக்குள்ளே ரெண்டு போஸ்ட்டும் இருக்குது. இது ஒரு ஒன்று, இந்த போஸ்ட்டு மேற்க இருக்கிறது முப்பது அடி, அதே மாதிரி வடக்க இருக்கிறத பார்த்தீங்கன்னா இருபது அடிக்குள்ளே இருக்குது போஸ்ட்டு.
ஆமாம்.
நீங்களும் வீடியோ பார்க்குற நீங்கள் நீங்களும் போர் போட்டு விவசாயம் பண்ணுற நீங்கள் பார்த்தீங்கன்னா பணம் கணம் கட்டியிருந்தா சொல்லுங்கண்ணா எப்படின்னு ஐடியா. இல்லை யாரையும் போய் பார்க்கணுன்னாலும் பார்ப்போம், அதையாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள்.
இல்லைண்ணா ஆட்டோமேட்டிக் வந்துடுண்ணே, சீனியர்ட்டி படி கொடுத்துருவாங்க.
இல்லை ஈபில் யாரையும் போய் பார்த்து கேட்கலாம்ல நம்ம மாதிரி வருதாங்க இல்லைன்னு.
பாருங்க கம்பம் பக்கத்தில் தான் இருக்குது, போர் செட்டு கொண்டு வந்தா இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த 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 செட்டுக்கும் பக்கத்துலேயே பக்கத்துலேயே கம்பம் இருக்குது, பக்கத்துலேயே போர்.
கரும்பு தின்னுட்டு தாங்க பேசிக்கிட்டு இருக்கேன், கோச்சிக்காதே எதுவும். பாருங்க, பொங்க கரும்பு எங்கள் வீட்டில் மிச்சம் கிடந்துச்சு, கொஞ்சம் கொண்டாந்தா அன்றைக்கி வேலை பார்க்குறீங்கன்னு நேற்று செட்டு போகிறப்ப மத்தியானத்தில் ரெஸ்ட்டு கிடச்சா சாப்பிடணும்னு நேற்று ரெஸ்ட்டு கிடைக்கல. அதனால் இன்றைக்கி தான் கொஞ்சம் ரெஸ்ட்டாக கிடச்சிருக்கு, அதனால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஏன்டா கரும்பு இருக்கப்ப தோவை திங்கிறீங்க?
ஆனால் அதை விட இது நல்லா இனிப்பாக இருக்குல்ல தம்பி.
தோவ கரும்பு நல்லா ருசியா இருக்கும்.
ம் ஆனால் வந்து எவ்வளோ வயிறு முட்டை சாப்பிட்டு செரிக்கலைனாலும் ஒரு துட்டு கரும்பு தண்ணின்னா அப்போ செரிச்சு போயிடும் அரை மணி நேரத்துக்குள்ள.
ஆமா,
அவ்வளோ பவரு.
திகட்டாத பொருள் கரும்பு தானேங்க தான்.
ஆமாம் ஆமாம். வாங்க, முனைய கூட வெட்டல, அருவா இல்லை, ஒடிச்சு தான் சாப்பிட்றான். ம் ம் வேண்டாம் வேண்டாம்.
பத்தி இருக்கு.
இப்போ அது பில்லுக்குள்ளே நடந்து வந்தது அரிக்குது தம்பி காலெல்லாம்.
ம்
ஏப்பா சரியான அரிப்பு, தீர்த்து பூச்சி வர மாதிரி அரிக்குது.
ஆனால் கரும்பு திங்க ஆரம்பிச்சு வேலை வேற முடியாது இருக்கேன்.
புல்லு நல்லா
இது நிலக்கடலை
வேலை வேலைக்கு போய் வேலை இல்லை, சிந்தனை இதெல்லாம் போகும்.
சிந்தனை வேற எங்கேயும் போகாது.
சிந்தனை வந்து எப்படா தின்னு முடிக்கணுங்கிற மாதிரி தோணுது.
ம்
ம்,
இங்கே இருக்க வாழைக்கட்டை சூப்பராக கிளம்புது.
இது என்ன கட்டை?
பூவங்கட்டை பூவா அந்த ஓனருக்கு ஒரு செவ்வாழை.
ரெண்டும் ஒரு கலரா இருக்கு. அதுவும் இதுவும் ஒரு கலரா இருக்கு. இந்த ஒண்ணு இருக்கு பாருங்க.
ம்
நம்ம கொட்டாவை பெருசா போடுறது தெரியல. ஆ, அதனால எல்லாம் பக்கத்து பக்கத்துலயே வச்சுட்டோம்.
ஆ இருக்கிறதுக்கு சொன்னாங்க.
ம்,
இதெல்லாம் நமக்கு என்ன தண்ணி ஊற்றுனுச்சுன்னா இதுவரை நல்லா வளர்ந்து காய்க்கும்.
நேற்று ஆறு மணிக்கு நேற்று ஆறு மணிக்கு மோடு கட்டிக்கிட்டு இருந்தீங்க.
வாழைக்கட்டையெல்லாம் அணந்தி
இன்னைக்கு ஆறு மணிக்கே கரும்பு தின்னுக்கிட்டு இருக்கிறேன்.
கரும்பு ஆனந்தி வாழைக்கட்டையெல்லாம் ஒன்று தாறு விட்டுட்டுனா அடுத்து ஒரே சிங்கம் தான் ஆனந்தி விடணுமா, பாக்கியெல்லாம் அழிச்சிடணுமா.
ம்,
ம்
ஆமா, அப்பதான் காய் நல்லா இருக்கும்.
இல்லைன்னாக்கா எல்லா தாரும் அந்த சிங்கம் வடித்து அது போணுச்சுன்னா இந்த இருக்கிற சத்து பூரா அதை இழுத்துருமா, இந்த காய் பெருக்கா தம்பி.
சின்ன சின்னதா
ம்,
அப்போ அந்த தோட்டத்து வரல தூத்துக்குடியெல்லாம் போனோமா, அங்கேயே அப்படி தானே சொன்னாங்க.
ஒன்று தான் விடுவாங்க,
ஒன்று தான் பக்கத்தில் விட்டுருப்பாங்களா, இது அழிஞ்சவொடனே அதை வச்சுக்கிறது அப்படி தான் வைப்பாங்களாம்.
நம்மளாம் பராமரிப்பு இல்லாததுனால அப்படியே விட்டுருவாங்க.
காடாகவும் ஆகாது.
ம் ஆமாம், ஒரே காடு மண்டி போயிடாது, ஒன்றுக்கு ஒன்று தான் இருக்கும் கரெக்டாக.
ம், தாரும் பெருசா இருக்க மாட்டேங்குதுங்க.
தம்பி இந்த திரும்ப கட்ட போகிற இடத்துல வல்லூர் பாலத்துக்கிட்ட ஒரு இதுக்கு பற்றியா இந்த இவ்வளோ பேர் தான் வந்துருக்கும், தாரெல்லாம் தார் விட்டுருக்கு.
ம் ம்
என்ன இந்த மரம் பறித்து தாரே விட்டுருக்குங்கண்ணா ஒரு ரோட்டு ஒருத்தர்.
ம், பெரிய காட்டுல பாத்தீங்கன்னா இப்போ கட்ட கட்ட மரமா இருக்கு.
ம்
தாறு எவ்வளவு பெருசுல விடுது. அது என்ன பழம்?
அது வந்து
இந்த வளைஞ்சுக்கிட்டு இருக்குது பச்சை நண்டு வாழைப்பழம்.
பச்சை நோடம் மரம்.
ஆ மோரிஸு. ம் பச்சை நாடா.
பச்சை நாடம்பழம் அது மோரிஸ் இல்லை, அது மஞ்சள் மோரிஸ் அது மாதிரி இருக்கும்ல, அது மாதிரி இருக்காது இது.
பச்சை கலரு.
இந்த இது மாதிரி இருக்கு மொந்தங்காய் எப்படி நாலு மூளை சமக்கமாக இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கும் அது. அதான் பச்சை நாடங்கிறது.
ஆ
ஆனா மரம் கட்டையா இருக்கு. சாறு பாத்தீங்கன்னா அவ்வளோ நிலத்துல இருக்கு.
பச்சை மோரிஸ் மாதிரி இருக்காண்ணா அது.
ஆ
பச்சை மோரிஸ்.
பச்சை நாடம்பழம் மொந்தம்பழம் மாதிரியே இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா ம் கடை எல்லாம் குத்தி எரியுது போ. குத்துனாலும் உட மனசு இல்லையே.
ம்
ம் எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையில வந்து கரும்பு வித்துச்சு இருபது கரும்பு ஒரு கட்டுங்கிறது பத்து ரூபா.
அப்போ ஆமாம், அப்போல்லாம் இருக்கிறது தானே இருக்கும், இருபது கரும்பு.
இருபது கரும்பு ஒரு கட்டுங்கிறது.
ம் பத்து ரூபாய்க்கு இருக்கு.
இப்போ தான் பத்து கரும்பை கட்டுறாங்க. ஒரு கட்டுக்கு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா விற்கிறாங்க பத்து கரும்பை. அப்போ இருபது கரும்பு பத்து ரூபா எனக்கு சின்ன நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ.
ஆனால் இவ்வளோ உயரம் இருக்காதுல்ல?
ஆ சரியான உயரமாக இருக்கும்.
உயரம். ம்
ம்
இப்ப எல்லாம் ரேட்டு கம்மி.
அப்போ ஏது மன்னார்குடி போய் பஸ்ஸில் தூக்கி போட்டு வருது, அதே கட்டை மாற்றி மாற்றி தூக்கிட்டு போயிடுவாங்க. எல்லாம் ஒசக்க ஏணியில் ஏறி ஒசக்க கொண்டு போடுறது.
ஆ
வந்து இறங்குறப்ப நம்ம அசந்து தூக்கிட்டோம்னா அந்த ஊரில் இறக்கிடுவான்.
அப்போல்லாம் போக்குவரத்து இல்லாமல் ரொம்ப சிரமம் தான்.
ஏதியா சைக்கிள் புது சைக்கிள் வச்சுருந்தாங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு புது சைக்கிள் கொடுத்துட்டாங்கன்னா அவன் வசதிக்கார மாதிரி இல்லைப்பா.
ம் இப்போ புல்லட்டு மாதிரி
ஆமாம், இப்போ எம்பில்டுக்கு சமம் அப்போ சைக்கிள். நம்ம இப்போ சாதாரண பாறை வண்டியே சாதாரணங்கிறோம்.
எவ்வளோ வெயிட்டு தாங்க தாங்கிட்டு போணுச்சு.
வண்டி வச்சுருக்கிறவங்கள வந்து வண்டிக்காரன்னு கூப்பிடுவாங்க. அவன் அவன் என்ன வசதிக்காரன் வண்டி எல்லாம் வச்சுருக்கான் இருந்தாலுமா கூட்டு வண்டி தாம்பி.
ஆ
அப்போ எல்லாம் கூட்டு வண்டி வச்சுருக்கவங்க தான் பொண்ணு அழைக்க போகிறதுக்கு. அப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் கல்யாணத்துக்கு எந்த காரு டாட்டா ஏசியில் போணுச்சு இப்போ பொண்ணு அழைக்க?
ஆமாம்.
குச்சா
இப்போ வேணும் கிடையாது, எல்லாம் பஸ்ஸு எடுக்குது இப்போ.
நைட்டில் என்ன நைட்டு சி நேரத்தில் அழைச்சி வந்துடுவாங்க.
ம் எனக்கு வேணும் தெரிஞ்சால் காலையிலேருந்து மத்தியானம் மூணு மணிக்கெல்லாம் மாப்பிள்ளை வீட்டில் செட்டு கட்டியிருக்கோம், ரேடியோ செட்டு. இது அவுத்து பொண்ணு அழைக்க போகிறதுக்கு முன்னாடியே பாறை வண்டியில் இந்த செட்டெல்லாம் ஏற்றிடுவாங்க. இந்த கட்டி மூணு பாட்டு போட்டு மேலே கச்சேரியெல்லாம் போட்டு மூணு நாலு பாட்டு போட்டு திருப்பி வண்டியில் ஏற்றி போய் பொண்ணு கொடுக்கும்.
அங்கே போ.
அது ரேடியோ செட்டு
அப்போ என்ன ஒரு ஆம்பளை பேர் ஒரு பேட்ரி.
ஒரு அதை சுற்றுறது போட்டு சுற்றுறது தானேப்பா, ரெக்கார்டிங் தானே, டேப்பெல்லாம் கிடையாதப்பா.
ஆ கையில் சுத்த கையில் சுத்தணுமா?
அட க கிராப்பணம் போட்டின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி தூக்கி வச்சு குழா இருக்கும், அதை கட்டி விட்டு இந்த முள் மாதிரி தூக்கி அப்படியே வைப்பாங்க, அது ஓடிக்கிட்டு இருக்கும். ரெக்கார்டிங் தட்டு, அது சீடி தட்டு மாதிரி தட்டு, அதில் தான் ஓடும்.
ம்
அதிலே ரேசாக சிக்கிக்கிட்டா ஒய் ஒய் ஒய்ங்கும்.
ம்
அது மாதிரியெல்லாம் ஒரு கோடுக்கு ஒரு பாட்டுங்கிற மாதிரி ஓடும் வந்து.
இப்ப எல்லா வீட்லயும் டேப்பெல்லாம் இருந்துச்சு. இப்ப காலம் மாறி போய் யாரும் டேப்பு ஓடுது யாரும் வீட்டுல.
தம்பி அதை சுற்றி சுற்றி விடணும் ஸ்பீடுக்கு.
ஆ
கரண்ட்டு வேண்டியதில்லை, சுற்றி விட்டால் தான் எடுக்கும்.
சுற்றிக்கிட்டே இருக்கணுமாங்கிறேன்.
சுற்றி விடணும். சுற்றி விட்டுட்டு கால் மணி நேரம் பத்து நிமிஷத்துக்கு அங்கே தான் உட்காந்துருக்கணும். சாய் போட்டு உள்ள சே சில்வரில் இருக்கும், அதை போட்டு சுற்றி விடணும். அது அப்போ தான் அது ரவுண்டில் சுற்றி விடியாரு சக்கரம்.
ம் ம்
சீரி கேஸ்டா?
ம்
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 இந்த தோசைக்கல் மாதிரி இவ்வளோ பிரிச்சிருக்கோம் ஆனந்தி.
ம்
அம்மா ஆறு மணி அம்மா என்ன சொல்லுவாங்க அது பேர், அது பேர்.
ஆம்பளி பாரு இல்லை, அது பேர் என்னமோ சொல்லுவாங்க அது பேர். அதுக்கு பிறகு தான் தம்பி நான் இந்த நான் டேப்பு ரெக்கார்டு இருந்துச்சு, டேப்பு நாடா.
ஆ நாடா
ம் ஒளி. அதுக்கு பிறகு சிடி மாதிரி சின்னதாக போட்டாங்க, தூக்கி தட்டி விட்டா உள்ளே போடுறது மாதிரி.
ம் ம்
இப்போ அதெல்லாம் முடிஞ்சு யூஎஸ்பியில் ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ.
ப்ளூடூத்து ப்ளூடூத்து
ஆ ம்
நண்டு பிடிக்கலான்னு பார்த்தா எந்த வாய்க்கால தண்ணி இருக்கு? தண்ணி இருந்தாலும் நண்டை காணோமே.
ஒன்றும் இருக்காது இப்போ.
வேறு வேறு ஓடிக்கிட்டு இருக்கு
ம்
ம்
வேறு.
வேறு கரும்பு வந்து நல்லா அழுத்தமா இருக்கும், ஆனா நல்லா இனிப்பா இருக்கும். புரியங்கா வேறு.
ஏன்னா பொங்கலுக்கெல்லாம் அப்போ என்ன வறுமைனால ரெண்டு ஒரு கட்டு தானே வாங்குவாங்க, ஆறு அதிகமாக சாப்பிடுவாங்க.
ம்
அப்போ என்ன ஆச்சுன்னா
தம்பி எல்லாருமே கரும்பு திப்பாங்க. இப்போ யாரும் திங்க மாட்டேங்குது, விரும்ப மாட்டேங்குது. அப்போ எல்லாருமே திப்பாங்க வீட்டு கூடு.
ம் பல்லு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. உங்கள் பொங்கல் வந்து ரெண்டு நாளில் மூணு நாளில் கரும்பு முடிஞ்சிடும். அந்த துவையெல்லாம் அடிக்க அடியும் முனையும் கிடக்கும்.
அதை தான் அதை பொறுக்கி குப்பை கொல்லையில் கொண்டு போட்டுப்பாங்க. அதை பொறுக்கி கடிக்கிறது நாங்கள்.
ஆமாம், ஒரு வாரம் கழிச்சு குப்பைக்குள்ளே கிடந்துச்சுன்னா எங்கேயாச்சும் குப்பையில் கிடந்துச்சுன்னா அதை பொறுக்கி நம்ம திங்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
இப்ப எல்லாம் யாரு கரும்பு திங்கிறா?
இப்போ நம்ம ஒரு பத்து கட்டுக்கு மேலே கொண்டாந்துருக்கோம், பழைய திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான்.
ம் மத்தியானம் மாமி வெட்டி சாப்பிட்டாங்க.
ம்
அன்றைக்கி நம்ம பத்து கட்டுக்கு மேலே கொண்டு வந்தோம், பிள்ளைங்க திரும்பியே பார்க்க மாட்டாங்க கரும்பு திங்கிறதுக்குங்கிறேன்.
ம்
அப்படியே கிடக்கலாம் காஞ்சி. அதில் தான் அன்றைக்கி அள்ளிட்டு இருந்ததுல ரெண்டு மூணு ஓடுது. இப்போ
இப்போ எது ஃபுல்லாயிடுச்சு. இந்த
இனிப்பு
உங்களுக்கு அடி ஓடி இருக்கா, எனக்கு மொனம் ஓடுதாப்பா.
இதில் இனிப்பு இல்லைன்னு அர்த்தம்.
எனக்கு இருக்குங்க. போவோம்.
ஆ கிளம்போமா?
ம்
நீ கொடுத்தது நல்லா இனிப்பாக இருந்துச்சுன்னா இது சுத்தமாக தண்ணியாக இருக்கு.
இது க கருப்பாக இருந்துச்சு கரும்பு.
ம்
இது கருப்பாக இருந்துச்சு, அது வெள்ளடையாக இருக்குது.
அது புது கரும்பு.
இன்னும் ரெண்டு கண்ணு நவத்தலாம் இருக்கா? என்ன சொல்லிட்டு வர வர
நவத்து நவத்து.
அண்ணா வர வர நல்லா இனிப்பா இருக்கும்னா சாறு கம்மியா இருக்குங்கதா.
அது நீர் சத்தெல்லாம் குறைய குறைய.
ஏங்க ரவிக்கு என்னாச்சு?
ம் ஒன்று அடிப்போம்மா, ஒன்று அடிச்சு கக்கட்டா என்னப்பா வந்தியான்னு.
ஆ?